ரொம்ப இம்மேலாவாய் நடந்த அற்புத தகைய யாக நிலையை அகத்தியன் யாம் சுட்டிக்காட்டி அது சூட்சமமாய் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணம் என்பதையும் அகத்தியன் யாம் உணர்த்தி, ஆற்றல் பொங்கும் அத்தேர் நகன்று இருக்க, மருதமலை திருத்தேர் நகன்று இருக்க, அத்தேர் அமர்ந்த தலத்தில் யாகம் நிகழ்ந்திருக்க, நிகழ்வோடு சித்தர் படைகள் கலந்திருக்க, சித்தர் படைகளோடு சிவம் அமர்ந்திருக்க, சிவத்தின் அடி நாத சங்கொலி எழும்புகின்ற தகைய நிலைதனில் அகத்தியன் உள்ளிட்ட சிவமகா வாலை சித்தன் பெரும் ஆற்றலாய் அமர்ந்திருக்க அற்புத நிலை தவழ்கிறது இச்சிவகூரை தலத்தில் என்று அகத்தியன் யாம் நல் விழாவை சுட்டிக்காட்டி இவ்விழாவில் ஏற்படுத்திய நிலைதனை அகத்தியன் உரைத்துக் கொண்டே இருக்கலாம். அவ்வாறு நிகழ்த்தப்பட்ட அவ்விழா சித்தனே இனிதே இறையனைத்தும் நிறைவாய் அமர்ந்து மங்கள ஒளி எழுப்பி மங்கள நான் மூலம் ஏற்றப்பட்ட திருச்சிவ பதாகை ஏற்றப்பட்ட அத்தகைய நிலையோடு நடந்திட்ட அற்புத பெருவிழா என்று அகத்தியன் யாம் நல் உணர்வு உணர்த்தி, எக்குறையும் இல்லா பிரபஞ்ச மகா சபையிலே எப்பூஜையில் குறை கண்டோம் யாம், எக்குறையும் அல்ல சித்தனே, எது திருமுருகனின் திருப்பெரு விழாவாய் சிவ திருவிழாவாய் ஏகபோக ஏகாதசி நாயகன் அமர்ந்திருந்து ஏற்ற விழாவாய் நடந்தேறிய வைகாசி விசாக பெருவிழா என்று அகத்தியன் உணர்த்தி நல்ல ஆசி கொடுத்து விசாக நன்னாளின் ஆசியையும் யாம் பறைசாற்றி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
பேராற்றலை போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி. கிளை சபையிலே இருந்து தொடுக்கப்பட்ட அத்தகைய வினாவினை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம்.